ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான மசியல் பார்க்க போகிறோம். தேவையான பொருள் பார்த்துடலாமா? வெண்டைக்காய் மசியல் பண்ணுறதுக்கு தேவையான பொருள். இந்த டிஷ் பேர் வந்து வெண்டைக்காய் மசியல். நிறைய பேர் இப்போ வெண்டைக்காயில் தண்ணியில் ஊற வச்சுலாம் சாப்பிட்றாங்க டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ண. ஆனால் நம்ம இந்த மாதிரி டிஷ்ஷோட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு மசியல் பண்ணி காமிக்கிறேன் நான். குழம்பு எதோ ஏதோ வைக்கிறதுன்னு நம்ம யோசிச்சுன்னு கிடக்குறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவ்வளோவுக்கு தேவைக்கேற்ற வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது, சீசன் அப்போ செய்யலாம். அதே மாதிரி நம்ம கோடை வெயிலில் நமக்கு அந்த வெப்பம் தாக்காமல் இருக்க காரக்குழம்பு சாம்பார்னே சாப்பிட்டுட்டு இருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கீரைக்கு பதில் கூட இந்த மாதிரி வெண்டைக்காய் மசியல் கீரை மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நிறைய அயன் சத்து கிடைக்கும். அதனால தான் இந்த டிஷ் நான் பண்ணுறேன் இன்றைக்கி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை பொடியாக நறுக்கிக்கலாம். தக்காளி வெங்காயமும் நறுக்கிடுறேன். எப்பொழுதுமே வெண்டைக்காய் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். இப்போது பொடியாக பொரியலுக்கு பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்டைக்காய் வந்து பச்சையாகவே நம்ம ஃப்ரூட் சேலட் மாதிரி வெஜிடபிள் சேலட்டு வெண்டைக்காய், காராமணி, பப்பாயா காய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் நிறைய பேர் அப்படிலாம் சாப்பிட மாட்டீங்க. குழம்பு வந்து நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் தக்காளி சட்னி, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தான் பண்ணுறோம். அதெல்லாம் அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதில்லை. அயன் சக்தி நிறைந்த இந்த வெண்டைக்காய் மசியல் ஒரு டைம் பண்ணிங்கன்னா மீண்டும் மீண்டும் பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இரும்பு சத்து நிறைஞ்சது. இந்த மோஷன் போக கஷ்டப்படுறவங்களாம் இந்த மாதிரி வெண்டைக்காய் மசியல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் நான் இந்த கோடை வெப்பம் தாக்காமல் இருக்க வெய்ய நாளில் இது சாப்பிட்ணும். சளி பிடிச்சிருக்கிறவங்க சாப்பிட்டிங்கன்னா கூட அந்த நுரையீரல் சளியை கூட இது வந்து கரைச்சி கொண்டு வந்துடும். அவ்வளோ யூஸ்ஃபுல். ஏன்னா வெண்டைக்காய் பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லா இம்யூனிட்டி பவரும் நிறைஞ்சிருக்கு. இருந்தாலும் என்னுடைய இது டிஷ் பண்ணுறதுனால அதனோட நன்மைகள் கொஞ்சம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ எல்லா வெண்டைக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் பொடியாக நறுக்கியாச்சு, தக்காளியும் பொடியாக நறுக்கிட்டேன். வெண்டைக்காய் பொரியலுக்கு மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து தண்ணி எண்ணெய்லாம் போடாமல் வதக்கி எடுத்துக்கணும். நம்ம ஒரு பேன் வச்சுட்டு காஞ்சதும் அது கனமான ஃபேனாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் போடாமல் வதக்க போகிறோம் இல்லையா, டோஸ்ட் பண்ணுறோம். கொஞ்சம் அந்த பச்சை தன்மை போகணும். இல்லை நீங்கள் முழுசாகவே அலசிட்டு வெயிலில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சிங்கன்னா அது வதங்கிடும். அப்போ வந்து அது கொஞ்சம் அந்த குழகுழப்பு கொஞ்சம் குறையும், அதுக்காக தான். அதே மாதிரி சளி ஒரு சிலவங்களுக்கு தொண்டையில் இன்ஃபெக்ஷன் ஆகும், அதுக்காக இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த குழகுழப்பு போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு மூடி வச்சு நீங்கள் வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும், அந்த குழகுழப்புலாம் போயிடும். அது வேறு அடுப்பில் வதங்கட்டும்னு எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இது வந்து ஒரு 150 ml தண்ணி வைக்கிறேன். நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் தானே செய்கிறேன்னு சொன்னேன். ஐ மீன் 300 கிராம் செய்கிறேன். 1/4 கிலோன்றது 250 தான். ஆனால் வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு, சேர்த்து பண்ணியிருக்கேன். இப்போது இந்த தண்ணியில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இது சின்ன மிளகான்றதுனால நான் ஒரு 3-4 சேர்க்குறேன். அதே மாதிரி மீடியமான ஒரு ஆனியன், ஒரு தக்காளி போட்டுருங்க. இப்போது இந்த மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதும் மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வைங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா அது நல்லா ட்ரை ஆகிட்டு அந்த குழகுழப்பு தன்மை மாறிடும். அதுக்காக தான் இப்போ கிளறி விடுறோம் நம்ம. மூடி வச்சிருங்க. மறுபடியும் நல்லா வதங்கட்டும். நல்லா ட்ரை ஆகிடுத்து பாருங்கள். இந்த குழகுழப்பு தன்மை போகணுன்னு தான் நம்ம தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது இல்லையா, நிறைய பேருக்கு ஒத்துக்காது. ஆனால் உடலில் சாப்பிட்டோம்னா உடல் சூடுலாம் தணிஞ்சு இந்த மோஷன் ஃப்ரீயாக போவாங்க, டைட்டாக போகிறவங்களாம். அவ்வளோ வெயில் உடைய இதுவும் நம்மளை தாக்காமல் இருக்கும். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வெண்டைக்காய் சூப் பண்ண கூட இப்படி தான் நான் ஒரு டிஷ்ஷில் போட்டிருக்கேன் ஏற்கனவே. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இப்படியே வாங்க, இது நல்லா வேகட்டும். போட்டிருக்கேன் இல்லையா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வெந்ததும், ஏன்னா அது சாஃப்டாக இருக்கிறதுனால வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சதுன்னு தான் நம்ம மற்ற பொருள்லாம் போட போகிறோம். இப்போது ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம் அரை வேக்காடு வெந்துருச்சு. அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி பாதி பதம் வெந்துருச்சு. இப்போது இந்த வெண்டைக்காய் நம்ம வதக்கினதை இதோட சேர்த்துடணும். நம்ம வெண்டைக்காயை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு போடணும். கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். புளி பாருங்கள், நான் தக்காளியே போட்டுட்டேன். இருந்தாலும் சும்மா ஒரு துளி தான் போடுறேன் புளி. நீங்கள் வேணும்னா கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நல்லா கீரை மாதிரி தான் இதை வேக வைக்கிறோம். நம்ம கீரை வேக வைக்கிற மாதிரி நல்லா வேக வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா ஒரு 2-3 நிமிஷம் வெந்ததுன்னா போதும்.
நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததும் ஒரு கிளறு கிளறி விடுங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. ரொம்பவும் வெந்துட்டா டேஸ்ட் மாறிடும். கீரை எப்படி நம்ம பச்சை பச்சைன்னு கடையிறோமோ அந்த மாதிரி தான் இந்த மசியலும் நம்ம பண்ண போகிறோம். இப்போது நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் வேக வேண்டாம், கீரை மாதிரி ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி நம்ம நல்லா மசிச்சு எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. கொஞ்சம் ஆறுனதும் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் கூட நீங்கள் ஜூஸர் போடுறதுல போட்டிங்கன்னா சும்மா ஒரு இது வேலை நல்லாவே மசிஞ்சிரும். இல்லைன்னா இந்த மாதிரி கீரை கடையிற கல் சட்டி இருந்தால் அதில் மாற்றிக்கோங்க. இதில் கடைஞ்சோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குன்றதுனால தான் நான் இந்த கல் சட்டியில் கடையிறேன். ஓகே, மாற்றியாச்சு. இப்போ நல்லா மசிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி மத்து இருந்தால் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் போட்டதுனால நீங்கள் எதுவும் இந்த மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. பச்சை மிளகா கூட கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா கோடை வெப்பம் அந்த மாதிரி இருக்கிறதுனால சொல்கிறேன். அப்படி இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துங்க. இந்த டயபெட்டிஸ்காரங்களாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி இந்த வெண்டைக்காவை நைட்டில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்றீங்க, சளி பிடிச்சிருது. அது இந்த மாதிரி வேக வச்சு நம்ம சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஜீரண சக்திக்கு ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்க சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா ஞாபக சக்திலாம் நல்லாவே இருக்கும். வெண்டைக்காய் வந்து அவ்வளோ இம்யூனிட்டி நிறைஞ்சது, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஷ் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மசியல் பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே மசிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மசிச்சிக்கலாம். நீங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணும்போது நல்லா பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா மசிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து காலில் வச்சு கடைஞ்சோம்னா டக்குன்னு கடைஞ்சிரும். வீடியோன்றதுனால சிலாப்லேயே வச்சு மேலேயே கையிலேயே கடைஞ்சிடுறேன். இப்போது நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சிடுது. சாதத்தில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இந்த வேக வச்ச தண்ணியும் அதில் சேர்த்து நல்லா கலந்து மசிஞ்சுக்குங்க. மசியல் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சிடலாம். மசிச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க பரிமாறத்துக்கு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டிங்கன்னா இப்போது ஒரு சின்ன பேன் வச்சுட்டு தாளிச்சிடலாம். பேன் சூடு ஏறினதும் தேவைக்கேற்ப எண்ணெய் போட்டுக்கோங்க.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவீங்க. எவ்வளோ சாதம் இருந்தாலும் காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழ குழன்னு தான் இருக்கும். பருப்பு கீரை குழ குழன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் ரொம்பவே தாது பொருட்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. நல்ல சக்தி உள்ள பொருள் தான் இது எல்லாமே, வெண்டைக்கான்றது. அதுக்காக தான் இதை செஞ்சு காமிக்கிறேன் நான். நீங்கள் லைக் போட்டாலும் பரவாயில்ல, போடலனாலும் பரவாயில்ல, டிஷ் நல்லா இருந்துச்சுன்னு உங்கள் மனசுக்கு தோணுனா போதும். இப்போ கடுகு நல்லா வெடித்ததும் சும்மா ஃபஸ்ட்டே நான் பூண்டு போட்டுட்டேன், வேக வச்சுட்டேன். வாசமாக இருக்கணுன்றதுனால மறுபடியும் ஒரு 3 பல் கீரை தாளிக்கிற மாதிரி நம்ம தாளித்து எடுத்துக்கிறோம். நம்ம கீரைக்கெல்லாம் கருவேப்பிலை சேர்க்க மாட்டோம். இது வெஜிடபிள்ன்றதுனால கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குறோம். கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துருங்க, வாசம் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம தாளிச்சிடலாம். தாளிச்சாச்சு. இந்த வெண்டைக்காயில் சேர்த்துடலாம். ஈரமான பொருள் போடவே கொஞ்சம் ஃபயர் மாதிரி வந்துடுச்சு. இப்போது நல்லா ஒன்றை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இவ்வளோதான், வெண்டைக்காய் மசியல் ரெடி ஆயிடுச்சு. பரிமாறுறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye friends. வெண்டைக்காய் மசியல் எப்படி இருந்ததுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. Thank you.